எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில எப்ப வந்து வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய அல்லது வாழ்க்கையை புரட்டு போடுகின்ற சில <clears throat> முக்கியமான நிகழ்வுகள் எப்போது வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறேங்க. இது ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ஒரு பதிவா நீங்க எடுத்துக்கலாம் இந்த பதிவை, சரிங்களா? ஏன்னா எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்தை நூத்தி இருபது ஆண்டுகள் பிரித்து அதுல வந்து ஒன்பது கிரகங்களுக்கும் சரிசமம் இல்லாத தசை ஓடலாம் ஞானிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் குறிப்பிட்ட கிரகங்களுடைய தசைகள் வரும்போது நம்ம நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்போம். எல்லா லக்னத்துக்கும் இந்த விஷயங்கள் பொருந்தும், எல்லா ராசிக்கும் பொருந்தும், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது சில குறிப்பிட்ட லக்னங்களுக்கு சில குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து யோகத்தை செய்யும். ஸோ கடந்த பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம், சரிங்களா? மீனத்துல பிறந்தவங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் யோகத்தை செய்யும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரகங்கள் தசைகள் வரும்போது கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துடலாம் வாங்க, கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். ஏன்னா ஒரு நல்லதும் சரி ஒரு கெட்டதும் சரி, கோச்சாரம் பிளஸ் தசாபுக்தி இரண்டுமே கலந்த ஒரு கலவை தான் செய்யும். எப்பவுமே ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கின்ற காலகட்டங்களை நமக்கு சாதகம் இல்லாத தசாபுக்திகள் நடக்கும்போது நிச்சயமா வாழ்க்கையில கஷ்டப்படுவோம். அந்த வகையில மீனத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு மூன்று கிரகங்கள் கொஞ்சம் வாழ்க்கையில கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும், சரிங்களா? அது என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ஆறாம் அதிபதி அவர் தான். மீனத்துல பிறந்தவங்களுக்கு சூரிய தசை கண்டிப்பா வரும். மீன ராசியில பிறந்தாலும் சரி, மீன லக்னத்துல பிறந்தாலும் சரி, சூரிய தசை ஒரு குறிப்பிட்ட வயதுல உங்களோட வாழ்க்கையில வரும். நீங்க அனுபவிங்க நட்சத்திரத்தின் அடிப்படையில, சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது சூரிய தசை நடக்கின்ற காலகட்டங்கள்ல வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, சரிங்களா? ஏன்னா ஆறாம் அதிபதி கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி தான். தனுசுல பிறந்தவங்களுக்கு எப்படி சந்திரன் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாரோ அதே மாதிரி மீனத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் கஷ்டத்தை கொடுக்க கடமைப்பட்டவர் தான். என்னதான் வந்து குருவுக்கு சூரியன் நட்பா இருந்தாலும் கூட தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சூரியன் செய்கின்ற அளவுக்கு மீனத்துல பிறந்தவங்களுக்கு செய்ய மாட்டார், சரிங்களா? ஏன்னா இவர் ஆறாம் அதிபதி. என்ன பண்ணுவார்? ஆறாம் அதிபதி கடனை கொடுப்பார், நோயை கொடுப்பார், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார், இருக்கின்ற இடத்துக்கு ஏற்ற சரிய பலன்களை கொடுப்பார். சரி, சூரியன் வந்து எங்க இருந்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடம்னா பதினோராம் இடத்துல போய் உட்காந்தாலும் சிறப்பு. ஃபர்ஸ்ட் விஷயம் லாபத்துல இருக்கிறது சிறப்பு. ரெண்டாவது மீனத்திலே இருந்தாலும் இன்னும் ஒரு படி மேல நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். அதற்கடுத்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, மீனத்துல பிறந்தவங்களுக்கு சூரிய தசை கஷ்டத்தை மட்டுமே தான் கொடுக்கும், சரிங்களா? அவர் ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருந்தா குடும்பத்தை கெடுப்பாருங்க, ஆறாம் இடத்துல இருந்தா கடன் நோய் எதிரி அதிகப்படுத்தி கொடுப்பாருங்க, எட்டாம் இடத்துல நீசமா இருந்தாலும் கூட கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரு இந்த சூரியன், சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் அதிபதி அந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடம் அஞ்சுல உட்காந்தாலும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். ஸோ இந்த வகையில பார்க்கும்போது சூரியன் மீனத்துல பிறந்தவங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான், சரிங்களா? ஸோ நான் சொன்னபடி பதினோராம் இடத்துல அல்லது மீனத்துல அல்லது மூன்றாம் இடமான ரிஷபத்துல இருக்கிறது ஓரளவுக்கு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் கஷ்டம்தான்.
அதற்கடுத்து என்ன மாதிரியான கஷ்டங்களை கொடுப்பார்? நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் ஹெல்த்தில் கையை வைப்பாருங்க. ஒரு மாதிரி போராட்டத்தை கொடுப்பாருங்க வாழ்க்கையில. ஆறாம் இடத்துலயே உட்காந்துட்டாருன்னா வாழ்க்கை முழுக்க போராட்டம் தான். அந்த ஒரு மாதிரி கஷ்டம் கஷ்டத்தோடையே வாழ்க்கையை கொண்டு போவார். தன் தசையில இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பார் அந்த கஷ்டத்தை. அது மட்டும் இல்லாம அரசு அரசு சார்ந்த வழியில ஏற்றத்தை கொடுத்தாலும் கூட கடன் பிரச்சனைகளை சிக்க வைப்பார். ஆரோக்கியம் சார்ந்த, ஏன்னா கெட்ட விஷயத்தை மட்டுமே ஆறாம் இடம் கொடுக்காது. ஆறாம் இடத்துல சில நல்ல விஷயம் இருக்கு. என்ன விஷயம்? தன்னம்பிக்கை கொடுப்பார். சூரியன் வளர்க்கும் போது காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் அதிகமா வெளிப்படும். ஆளுமை திறன் அந்த ஜாதகன் கிட்ட அதிகமா இருக்கும். ரெண்டாவது அரசு வேலை கிடைக்கும், சரிங்களா? அரசால் ஆதாயத்தை கொடுப்பார், சரிங்களா? ஒரு வேலைக்கு போகின்ற தன்மையை கொடுப்பார். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியா பிரச்சனைகளும் கொடுப்பார். பொருளாதார ரீதியா கஷ்டங்களையும் கொடுப்பார். எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் கடனுக்கே போற மாதிரி இருக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் மருத்துவ செலவுகளுக்கே போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆறுல சூரியன் வலுக்கும் போது ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது அதிகமா எதிரிகளை சம்பாதிச்சுப்பாங்க. தலைகணம் அப்படின்ற விஷயத்தை தூக்கலா கொடுத்துருவார் அந்த சூரியன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாவே வந்து பார்த்தீங்கன்னா எனிமீஸை இவங்க சம்பாதிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது சூரியனுடைய பலன்கள். ரெண்டாவது யார் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி மீனத்துல பிறந்தவங்களுக்கு. அட்டமாதிபதி எங்க இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அது அதாவது எட்டாம் இடத்துல இல்லாம ஒரு மூன்றாம் இடத்தோட தொடர்பு கொள்றது சிறப்பு. ஏன்னா மூன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவரா வரதுனால அவர் பெரும்பாலும் மூன்றாம் இடத்தோடையோ அல்லது மூன்றாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடுகளோடய தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமா வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை சுக்கிரன் கொடுப்பார். ஆனா மாறாக எட்டாம் இடத்தோடையே தொடர்பு கொள்ளும் போது அல்லது ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்த்தாலோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு பன்னெண்டுல மறைஞ்சு ஏழாம் இடத்துல நீசமானாலோ திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை கஷ்டங்களை கொடுக்குறார் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் சுக்கிரன் வந்து சனி, ராகு, கேது, சூரியனோட, முக்கியமா சூரியனோட சேரக்கூடாது, சரிங்களா? சூரியனோட சேராம இருக்கிறது சிறப்பு. அப்படி சேர்ந்துட்டாருன்னா இந்த சுக்கிர தசை உன்னோட வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்களை அதிகப்படுத்தி மிகைப்படுத்தா கொடுக்கும். இருபது ஆண்டுகள் சுக்கிர தசை, இருபது ஆண்டுகளுமே வாழ்க்கையில ஓரளவுக்கு கஷ்டங்களோடையே வாழ்க்கையை கொண்டு போகின்ற தன்மைகள், அதே மாதிரி ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு மன அழுத்தத்தோடையே வாழ்க்கையை கொண்டு போகின்ற தன்மைகள், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், வீடு மனை வாகன விஷயங்கள் சார்ந்த விஷயங்களை கஷ்டத்தை கொடுப்பார். இன்னும் சுக்கிரன் வந்து கொஞ்சம் மோசமா பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதீத காமம், காமத்தால் பிரச்சனை, தாம்பத்திய சுகம் சார்ந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுப்பார். பெண்களால் பிரச்சனையை உண்டு பண்ணி கொடுப்பார். பாலியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிக்க வைப்பார். அல்லது வந்து பாத்தீங்கன்னா ராகு, கேது, சூரியனோட தொடர்பு கொள்ளும் போது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மிகப்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளை சிக்க வைப்பார். தன்னுடைய காரகத்துவம் சார்ந்த விஷயங்களால கஷ்டங்களை அதிகப்படுத்தி கொடுப்பார், சரிங்களா? அதனால வந்து சுக்கிரனும் கொஞ்சம் கவனமா அணுக வேண்டிய ஒரு கிரகம் தான். ஏனோ தோணுன்னு சொல்லிட்டு நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே பலன்கள் சொல்லக்கூடாது, சரிங்களா? கொஞ்சம் மீனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சூரியனும் சரி சுக்கிரனும் சரி கொஞ்சம் கடுமையான பாவிகளா வருவாங்க. இவங்களுடைய நிலைகளை அறிந்து நம்ம பலன்களை எடுக்கணும். அந்த வகையில பெரும்பாலும் ஒரு எட்டாம் இடத்தோடு உறுப்பு கொள்ளாம மூன்றாம் இடத்தோடு இருக்கும்போது முயற்சிகளை வெற்றியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். கலைகள், அதாவது இயல், இசை, நடனம் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பியூட்டிஷியனா போறது, அழகு சம்பந்தப்பட்ட நிலையங்கள் வைக்கிறது, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட ஸோ இது சார்ந்த விஷயங்கள் அதிகமாக கொண்டு போவார். இசைத்துறை, கலைத்துறை, அது மட்டும் இல்லாமல் நடனம் சார்ந்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாட்டை உண்டு பண்ணி கொடுத்து அதில் ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொண்டு வர வைப்பார். ஸோ சுக்கிரனுடைய அவர் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய துறைகள்ல நல்ல ஒரு ஏற்றத்தை அந்த சுக்கிர தசை மூன்றாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது நிச்சயமா கொடுக்கும். சரிங்களா? ஆனா எட்டாம் இடத்தோட பாபத்துவமாக அல்லது பாபரோட தொடர்பு கொண்டோ அவர் வந்து சேரக்கூடாது. சரிங்களா? கடைசியா வந்து பாத்தீங்கன்னா புதன் பாதகாதிபதி, மீனத்துல பிறந்தவங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி அவர். பெரும்பாலும் எல்லா உபயலக்னங்களுக்கும் ஏழாம் அதிபதி பாதகாதிபதி தான். அப்ப மீனத்துல பிறந்தவங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் எப்ப கெட்டது செய்வார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஏழாம் இடத்திலேயே உச்சம் பெற்று வலுத்து சூரியன், சனி, செவ்வாய், ராகு, கேது இவங்களோட சேராம தனித்து வலுப்பெறும் போது ஏழு, அதாவது பாதகஸ்தானத்திலேயே உட்காரும் போது மட்டும்தான் பிரச்சனையை கொடுப்பார். மற்றபடி பிரச்சனையை கொடுக்க மாட்டார். சரிங்களா? நாலுல இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. சரி, ஆனா ஏழாம் இடத்துல தனித்து உச்சமாய் வலுவாய் இருக்கும்போது மட்டுமே அந்த புதன் புதன் தன்னுடைய தசையில கஷ்டத்தை கொடுப்பார். பெரும்பாலும் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு சின்ன வயசுலயே புதன் தசை முடிஞ்சு போயிடும். ஆனா பூரட்டாதி நாலுல பிறந்தவங்களுக்கு இந்த புதன் தசை சரியான ஒரு பருவத்துல வரும், அது கஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க வேற ராசியில பிறந்து மீன லக்னத்துல பிறந்திருக்கும் போது உங்களுக்கு புதன் தசை வரும். ஸோ அப்படிப்பட்ட தன்மையிலும் உங்களுக்கு புதன் தசை நடுத்தர வயதுல வரும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? அதனால வந்து பெரும்பாலும் மீனத்தை மீனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சூரியனும் சரி, சுக்கிரனும் சரி, புதனும் சரி கொஞ்சம் சிறப்பு கிடையாது தான். எப்படி கஷ்டத்தை கொடுப்பார் இந்த புதன் அப்படின்னு பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில தான் கையை வைப்பார். ஏன்னா இந்த நல்லா கேட்டுக்கங்க, மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு வேலை சரியா அமைஞ்சா நல்ல மனைவி கிடைக்க மாட்டாங்க, நல்ல மனைவி கிடைச்சா சரியான வேலை கிடைக்காது. இது அவங்களோட கர்ம வினை. அதே மாதிரி மீனத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல தாயார் கிடைச்சாங்கன்னா நல்ல மனைவி கிடைக்க மாட்டாங்க, நல்ல மனைவி கிடைச்சா நல்ல தாயார் கிடைக்க மாட்டாங்க. அதாவது ஏதோ ஒரு குறை இருக்கும், நல்ல தாயார்னு சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு குறையை கொடுப்பாங்க அவங்க ரெண்டு பேர்ல. சரிங்களா? அதுதான் விஷயம், அதுதான் சரியான ஒரு வார்த்தையும் கூட. சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு குறையை வந்து ஒன்று தாயார் சம்பந்தப்பட்ட வழியில கொடுக்கும், இல்லை வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில இந்த புதன் கொடுப்பார். அதுதான் விஷயம். பெரும்பாலும் ஏழாம் இடத்துல தனித்து உச்சமாகும் போது பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில கஷ்டங்களை கொடுக்குறார், திருமண முறிவை கொடுக்குறார், அல்லது கால தாமதப்பட்ட திருமண வாழ்க்கையை கொடுக்குறார், நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகத்தை கொடுத்து திருமண வாழ்க்கையில ஒரு பிரிவை கொடுக்குறார். ஸோ இப்படிப்பட்ட வகையில தான் வந்து இந்த புதன் வந்து செய்யறார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அவர் வந்து ஏழாம் இடத்துல இல்லாம ஓரளவுக்கு வலுவார்ந்த தன்மையில இருக்கும்போது புதன் தசை ஓரளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பட் என்ன இருந்தாலும் சரிங்க, அந்த புதன் தசை ஓரளவுக்கு என்ன சொல்றதுங்க, ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்ளாம இருக்கும்போது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இந்த சூரியனும் சரி சுக்கிரனும் சரி கொஞ்சம் கடுமையான பாவிகளா வருவாங்க. அவங்கள கொஞ்சம் நம்ம பார்த்து அணுக வேண்டியது முக்கியமா இருக்கு அந்த மீனத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மற்றொரு நல்ல ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்வி. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ வந்து கண்டிப்பா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோல. ஸோ அதனால கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமா நீங்க டிஸ்லைக் பண்ணலாம். உங்க கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.